ஆ வணக்கம்.
வணக்கம்.
ஆ இந்த கூடையெல்லாம் என்னென்ன ரகம்? அது வந்து எக்ஸ்ப்ளனேஷன் சொல்ல முடியுமா? அதாவது அ ஒரு சிலருக்கு தெரியாது. எந்த கூடை எதுக்கு பயன்படுத்துறோம்? என்ன பண்றோம் அப்படின்ட்டு. அத பத்தி சொல்லுங்களேன்.
இது ஒரு பொருள் வந்து நாம் பார்த்து யூஸ் பண்ணுற பத்து விதமான யூஸ் ஆகும். இதில் வந்து நம்ம சாப்பாடு வடிக்கலாம்.
ஆ.
இதில் வந்து சாமிக்கு பூ அர்ச்சனை போட்டுக்கலாம். முதல் ஏ ஆரம்பம் இதுதான். அதுக்கப்புறம் பத்து யூஸ் பண்ணிக்கிற பொருள் இது வந்து நம்ம பலதா தானியம் ஊற வைக்கிறோம்.
ஆ.
அது வந்து மொகனை காஞ்சி போகுது. இதில் போட்டு வெள்ளை துணி மூடி வச்சா காயாது, நல்லாவே இருக்கும். அதே வில்வ இலை, செவ்வரளி பூ அதெல்லாம் இதில் போட்டு சாமிக்கு அர்ப்பணம் பண்ணுறான். இதுவும் அதே மாதிரி தான்.
சரிங்க.
ஒவ்வொரு பொருளும் ஒவ்வொரு விதமாக. இதுவும் அப்படி தான் பத்து விதமாக யூஸ் பண்ணலாம். இது வந்து மாசாணி அம்மனுக்கு இப்படி வச்சு கூட வச்சு எடுத்துகிட்டு போகலாம்.
கூடை வச்சு எடுத்துட்டு போறது. ஆ.
சின்ன குழந்தைங்க ப்ரோக்ராமு ஸ்கூலில் ஆண்டு விழாவுக்கு இது யூஸ் பண்ணுவாங்க.
வெள்ளி வெள்ளி.
வீட்டில் வந்து வெங்காய தக்காளி கொட்டி வச்சுப்பாங்க. அப்புறம் கல்யாணத்துக்கு இதுதான் கூடை, கல்யாண கூடைன்னு இதுக்கு பேர்.
சரி.
இது இதுவும் ஒரு ஒரு பொருள் எடுத்தால் பத்து இதுக்கு நாம் பார்த்து யூஸ் பண்ணிக்கலாம்.
சரி.
இதில் வந்து தோசை இட்லி சுட்டு போட்டால் காயாது.
ம். ம்.
பூரியெல்லாம் எடுத்து போட்டால் ஒன்றும் ஆ எண்ணெயில் இருக்கிற பலகாரம் எடுத்து இதில் போட்டுக்கலாம்.
இதுல போடலாம்.
அந்த மாதிரி இதுக்கு இது யூஸ் பண்ணிக்கலாம். இதுவும் அப்படி தான். எல்லா பொருளுமே தரமாக இருக்கும். நான் தான் செய்கிறது. பத்து வகையானக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆ.
இது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் முறம். இதில் வந்து ஸ்பெஷல் என்னன்னா, இது வலிச்சாக்க வந்து தானியம் புடைக்கிறது. இது வலிக்காமல் வெள்ளையாக அப்படியே வச்சுக்கிட்டா நம்ம சமையல் யூஸ்க்கு ஆகும்.
ஆ.
சாப்பாடு இதில் ஆற வைக்கலாம். ஏதாவது எண்ணெயில் போட்டு எடுத்து போட்டுக்கலாம். அப்புறமேட்டு அன்னம் போடுறோம் இல்லை கல்யாணத்துக்கு, அன்னம் குத்தி வச்சு அன்னம் பரிமாறலாம். இந்த முறம் வலிக்காமல் இருந்தால் இது எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும்.
யூஸ் ஆகும்.
ஓகேவாங்க.
ஓகேங்க.
இது விசிறி. இது எல்லாருக்கும் தெரியும் விசிறியை.
ஆ.
இதான் இது வந்து குச்சி வச்சது, இது குச்சி வைக்காதது.
ஆ. ஓகேங்க.
இது ஃபேன் க இல்லாத கரண்ட் இல்லாத நேரத்தில் இது யூஸ் பண்ணிக்கலாம்.
இல்லாத கரண்ட் இல்லாதப்போ யூஸ் பண்ணிக்கலாம்.
இது வந்து இடியாப்பம் செய்கிற தட்டு, IdiyappaThattu.
ஆ.
இது இது வந்து போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம்.
எவ்வளோ வருதுங்க? ஆ. ஆ.
பிளாஸ்டிக் இல்லை, மூங்கில். டெய்லி யூஸ் பண்ணிக்கலாம். இது நெருப்பில் போ ஆவியில் வேக வச்சாலும் துணி போட தேவையில்லை. ஆகி ஆவியில் வேக வச்சாலும் இது ஒன்று பத்து வருஷம் உழைக்கும். அந்த அளவுக்கு இது யூஸ் ஆகும். நாம் பார்த்து பண்ணிக்கிறது தான் எதுவாக இருந்தாலும். இதுவும் IdiyappaThattu தான்.
ஓ! இதுலயே வந்து வெரைட்டி.
இது வந்து இதுக்கு வந்து இது இல்லை, இப்போ இருக்கிற ஜெனரேஷனுக்கு தெரியாது இதில் யூஸ் பண்ணுறதுக்கு. அதுக்காக இது கொடுத்துருக்குறோம். இது வந்து இது இந்த இந்த சைடு தான் யூஸ் பண்ணணும், சரிங்களா?
ம்.
அப்படியே ஒன்னோட ஒன்றா இப்படி அடுக்கி அப்படியே லைனாக அடுக்கிட்டு வந்து பெரிய போனி போட்டு ஆ இந்த பக்கம் தான் யூஸ் பண்ணணும்.
ஓ! ஓ! இது பின்னாடி தான் யூஸ் பண்ணணும் நம்போ. இ நாங்க நென ஆ.
இல்லை இப்படி இல்லை, இப்படி யூஸ் பண்ணிட்டு இது இப்படி ஒன்றுக்கு ஒன்று டச் ஆகாமல் அப்படியே அடுக்கிட்டு இப்படி வந்தோன்னா பெருசாக ஒரு போனி போட்டு மூடி வச்சா ஒரே டைமு நூறு எடுக்கலாம்.
ஆமா. ஆ இதெல்லாம் தெரியாது.
பத்து நிமிஷம் வெந்தால் போதும். அந்த மாதிரி இது இது ஒன்றா நாற்பது ரூபா.
எவ்வளோ? ஆ நாப்பது.
இது வந்து இருபத்தஞ்சி ரூபா.
இருபத்தஞ்சு.
ஆ அந்த தொண்ணூற்றி ஆறு இருபத்தி ஒன்பது ஐம்பத்தி மூணு நாற்பத்தெட்டு தொண்ணூத்தெட்டு.
எந்த ஊர்?
நாங்கள் அம்மாப்பேட்டை, சேலம்.
ஆமாங்க, சேலம் தான்.
ம், சேலம் அம்மாப்பேட்டை.
சூப்பர், நல்லா பண்ணுங்க.
ஓகேவா சார்?